Story நைட்ஸின் வணக்கங்கள். வாங்க கதை கேட்டுட்டே தூங்கலாம். நான் ரம்யா. இன்னைக்கும் ஒரு குட்டி கதை தாங்க. இது சின்ன தாக்கத்தையாவது உங்ககிட்ட உண்டாக்கும். ஒரு நாட்டோட ராஜா நிறைய காட்டு நாய்களை வளர்த்து வந்தாரு. யாராவது தப்பு செஞ்சா அந்த நாய்களுக்கு அவங்கள இரையாக்கிடுவாரு. ஒரு முறை அவர்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையாட்கள்ல ஒருவர் ஏதோ ஒரு விஷயத்த தவறா பண்ணிடுறாங்க. கோபமான ராஜா இவனை அந்த நாய்களுக்கு தூக்கி வீசுங்கள் அப்படின்னு கட்டளை போடுறாரு. அந்த வேலையாள் கெஞ்சுறாரு, ஐயா, நான் உங்களுக்காக பத்து வருஷமா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு இப்படி ஒரு தண்டனைய தரலாமா? தயவு செஞ்சு என்ன அந்த நாய்களுக்கு தூக்கி எறியறதுக்கு முன்னாடி பத்து நாட்கள் அவகாசம் தாங்கன்னு அழுதுகிட்டே கேட்க அரசனும் சம்மதிக்கிறாரு. அந்த பத்து நாட்கள்ல வேலையாள் நாய்கள் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பழகி அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, குளிப்பாட்டுறது, தடவி கொடுக்கறதுன்னு அன்பை கொட்டுறாரு. பத்து நாட்கள் முடியுது. ராஜாவோட கட்டளைப்படி அவர் நாய்களுக்கு தூக்கி வீசப்படுறாரு. நாய்கள் அவர்கிட்ட ஆசையா ஓடி வருது, கால்களை நக்குது, வாலாட்டி அன்பு காட்டுது. எல்லோரும் வியக்குறாங்க. ராஜா திகைப்போட என்னுடைய நாய்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு கேட்கிறாரு. அந்த வேலையாள் சொல்றாரு, ராஜா, இதுங்களுக்கு பத்து நாட்கள் மட்டுமே சேவை செஞ்சேன், இதுங்க என்னுடைய அன்பை மறக்கல. உங்களுக்கு பத்து வருஷங்களா சேவை செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய முதல் தவற கூட மன்னிக்காம உங்களுக்கு செஞ்ச எல்லாவற்றையும் மறந்து இப்படி தண்டிக்க உத்தரவிட்டுட்டீங்களே ராஜா அப்படின்னு கேட்க ராஜா யோசிக்கிறாரு. அவரை மன்னிச்சு விடுறாரு. நம்மளையும் எத்தனையோ பேர் இப்படி தாங்க இருக்கோம். நல்லா பழகி இருப்போம். தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏதாவது தப்பு செஞ்சுட்டா அந்த தப்பு மட்டும்தான் நம்ம மண்டைக்குள்ள ஓடுமே தவிர அது நாள் வரைக்கும் பழகின பழக்கத்தை மறந்துடுவோம். நம்ம நட்பு வட்டத்துக்குள்ளேயோ உறவுகளுக்குள்ளேயோ ஏன் கூட பிறந்தவங்களுக்குள்ளேயே கூட நாள்பட்ட பழக்கத்தை மறந்து ஒரு தப்புக்காக வாழ்நாள் எல்லாம் கூட ஒதுக்கி வச்சிருவோம். தவறு செய்யறது மனித சுபாவம் தாங்க. அத மன்னிக்க பழகுறதும் மனித சுபாவம் தான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. மறப்போம், மன்னிப்போம். இன்றைய பதிவு முடிந்தது. உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.